சோழர்களின் சிற்பங்கள் உலகிலேயே இவற்றுக்கு நிகர் இல்லை என்றே சொல்லலாம். ஏனெனில் இவை பிரதி எடுக்க முடியாத சிலைகள். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் அச்சு, ஒரு முறை மட்டுமே சாத்தியமான கலை. இதுதான் சோழர்களின் லாஸ்ட் வேக்ஸ் டெக்னிக்கின் அற்புதம். சோழர்களின் வெண்கலச் சிலைகள் உலக புகழ் பெற்றவை. இதில் முதன்மையானது நடராஜர் சிலை. இதன் கலை ரகசியம் மெழுகு இழப்பு முறை என்னும் லாஸ்ட் வேக்ஸ் டெக்னிக். சமஸ்கிருதத்தில் இதை மதுச்சிஷ்ட விதானம் என்பார்கள். மெழுகும் குங்கிலியமும் கலந்த சிற்பத்தை களிமண்ணால் பூசி மெழுகை உருக்கி வெளியேற்றி உள்ளே உருக்கிய பஞ்சலோக வெண்கலத்தை ஊற்றுவார்கள். அச்சுகளை உடைத்து எடுப்பதால் ஒவ்வொரு சோழர் சிலையும் தனித்துவமானது. இதனை பிரதி எடுக்க முடியாது. இந்த சிலைகளின் அழகு ஆன்மாவின் மொழி. முகபாவனைகள், கைமுத்திரைகள், உடலின் திரிபங்க நாட்டிய நிலை, ஒரு மிதமான மென்மையான எழில். அந்த அமைதியான கம்பீரம் உயிரோட்டமாக காணப்படுகிறது. இந்த சிலைகள் கோயிலின் கர்ப்பகிரகத்தில் நிரந்தரமாக இருக்காது. இவை உற்சவ மூர்த்திகள். விழா காலங்களில் மக்களுக்காக பல்லக்கில் நகர்வலம் வரும் நடமாடும் தெய்வங்கள். இந்த சிலைகள் தஞ்சை மராத்தா அரண்மனை அருங்காட்சியகம், சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமல்ல, British museum, New York museum என உலகெங்கிலும் நமது சோழர் கலை பொக்கிஷங்கள் ஆட்சி செய்கின்றன. சோழர் கலையானது அழகு, அறிவியல், பக்தி, வரலாறு இவை அனைத்தும் கலந்த ஒரு தரிசனம். நமது பண்பாட்டின் ஆழமான அடையாளம்.